எல்லோருக்கும் வணக்கம். வளர்தமிழ் நூலகத்தை திறந்து வைத்து அழகப்பா பல்கலைக்கழகத்தையும் என்னையும் என் குடும்பத்தையும் பெருமைப்படுத்திய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, துணைவேந்தர் அவர்களே, பதிவாளர் அவர்களே, கவிப்பேரரசு திரு வைரமுத்து அவர்களே, தமிழ்துறை பேராசிரியர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, பல்கலைக்கழக பேராசிரியர்களே, மாணாக்கர்களே, தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களே, தமிழ் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வழக்கமாக இறுதியில் சொல்வதை முதலில் சொல்லிவிடுகிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர்கள் உட்பட இங்கே குழுமியிருக்கும் தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றி. என்னுடைய தாயார் திருமதி லட்சுமி அவர்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சரளமாக பேசுவார்கள், எழுதுவார்கள். தமிழ் மற்றும் ஆங்கில நூல்களை அவர்கள் ஆர்வத்துடன் படிப்பார்கள். இளம் வயதிலேயே என்னை தமிழ் மற்றும் ஆங்கில நூல்களை படிக்க தூண்டியவர் என் தாயார். அவர்களுக்கு நன்றி கலந்த அஞ்சலி. துணைவேந்தர், பதிவாளர் மற்றும் பேராசிரியர்கள், என் குடும்பத்தினர் திரு கார்த்தி, திருமதி நளினி, திருமதி ஸ்ரீநிதி, செல்வி அதித்தி, நூலக கட்டிடத்தை வடிவமைத்த திரு உமாசங்கர், திரு குருநாதன், பொறியாளர் திரு ஏழுமலை, நூலகத்தை அக்கறையுடன் கட்டிய கோரமண்டல் இன்ஜினியரிங் கம்பெனி திரு மணிமாறன், திரு வேலப்பன், திரு சொக்கலிங்கம், தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் ராஜாராம், பேராசிரியர் திருமதி செந்தமிழ்பாவை, நூலகர் திரு கிருஷ்ணகுமார், தமிழ் நூல்களை சேகரித்து எங்களுக்கு வழங்கிய திருமதி அருணாதேவி, திருமதி தேவி நாச்சியப்பன், திரு ஜெயங்கொண்டான் உள்ளிட்ட பல தமிழ் நண்பர்கள், இருபது கணினிகளை அன்பளிப்பாக வழங்கிய திரு சிவநாடார், திருமதி ரோஷினி நாடார் மல்ஹோத்ரா, என்னுடைய தேவைகளை உணர்ந்து எனக்கு எப்பொழுதும் துணையிருந்த சட்டமன்ற உறுப்பினர் திரு மாங்குடி, திரு கருணாநிதி, திரு அருணகிரி, திரு குமரேசன் மற்றும் பலர். அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றி. என்னுடைய தமிழ் ஆர்வத்தை வழிப்படுத்துகின்ற என் இனிய நண்பர்கள் கவிப்பேரரசு திரு வைரமுத்து, முனைவர் திரு மா ராஜேந்திரன், பதிப்பாளர் திரு கவிதா சொக்கலிங்கம் ஆகியோருக்கு நான் அன்பான நன்றி. தமிழ் வாழ வேண்டும், தமிழ் வளர வேண்டும். வாழ்வதற்கும் வளர்வதற்கும் வேறுபாடு உண்டு. தமிழ் வாழ வேண்டும் என்றால் ஒன்பது கோடி தமிழர்களும் தமிழில் பேச வேண்டும், தமிழில் எழுத வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ் ஆட்சி மொழியாக என்றென்றும் கோலோச்ச வேண்டும். தமிழ் வளர வேண்டும் என்றால் தமிழ் ஒரு இலக்கிய மொழியாக, இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் ஆக மட்டும் இருந்தால் போதாது. தமிழ் கணித தமிழாக, கணினி தமிழாக, அறிவியல் தமிழாக, சட்டத்தமிழாக, மருத்துவத் தமிழாக, வேளாண்மை தமிழாக, மேலாண்மை தமிழாக, டிஜிட்டல் என்ற எண்முறை தமிழாக, ரொபாட்டிக்ஸ் என்ற எந்திரவியல் தமிழாக பல புதிய வடிவங்களை தமிழ் மொழி எடுக்க வேண்டும். இந்த சிறிய நூலகத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. இது தனி நூலகம் அல்ல, ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தின் அங்கம். இந்த நூலகம் உலகம் போற்றும் தமிழ் ஆராய்ச்சி மையமாக உருவாக வேண்டும் என்பது என்னுடைய கனவு. இந்த நூலகம் புது படைப்புகள் அரங்கேறும் ஒரு சங்கப்பலகையாக இருக்க வேண்டும். புதிய படைப்பாளிகளின் நாற்றுப்பண்ணையாக இருக்க வேண்டும். சிறுகதை, கவிதை, நாவல், நாடகம் இன்னும் பல புதிய வெளிப்பாடுகளை பயிற்றுவிக்கும் பயிலகமாக இருக்க வேண்டும். ஓர் இலக்கிய சோதனை கூடமாக விளங்க வேண்டும். சிவகங்கை பூமி தமிழ் வளர்த்த பூமி, தமிழை வளர்த்தவர்களை தாங்கிய பூமி. சிவகங்கை பூமி தமிழ் வளர்த்த பூமி, தமிழை வளர்த்தவர்களை தாங்கிய பூமி. தமிழ் புலவர்கள் மட்டுமல்ல, தமிழ் புரவலர்களும் வாழ்ந்த வாழ்கின்ற பூமி. இந்த மண்ணில் பல்கலைக்கழகத்தின் விதைகளை விதைத்த வள்ளல் அழகப்பர் எங்களுக்கு கிடைத்த வரம். இந்த பல்கலைக்கழக வளாகத்தில் வளர்தமிழ் நூலகத்தை நிறுவ முடிந்தது என் குடும்பத்தாருக்கு கிடைத்த பெரும் பேர். இந்த நூலகத்தை பல வகைகளில் மேம்படுத்த வேண்டும். கல்வெட்டியல், தொல்லியல் மற்றும் பல இயல்களின் துணையோடு தமிழ் மொழியின் வரலாற்றை நினைவுகூரும் வகையில் சுவரோவியங்கள், சித்திரங்கள் என்று பல வழிகளில் இந்த நூலகத்தை துணைவேந்தரின் துணையோடு நாங்கள் மேம்படுத்துவோம். புத்தகங்கள் வாங்குவதற்கும் சேகரிப்பதற்கும் மட்டும் தமிழ் அன்பர்களாகிய நீங்கள் உதவுங்கள் என்று வேண்டுகிறேன். இந்த நூலகத்தின் கொள்ளளவு மிக மிக அதிகம். இன்னும் விரிவுபடுத்தலாம். எங்களுக்கு யானை பசி. முதலமைச்சர் தலைமையில் தமிழ்நாடு அரசே இங்கே இருக்கிறது. இந்த நூலகத்தின் யானை பசிக்கு தமிழ் அன்பர்கள் ஒவ்வொருவரும் ஒரு கைப்பிடி சோறு கைப்பிடி சோறு தர வேண்டும். தமிழ்நாடு அரசு ஒரு பெரிய படிச்சோறு தர வேண்டும் என்று கேட்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நண்பர்.